வெனிசுவேலாவின் தற்காலிக ஜனாதிபதியாக தன்னை தானே அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துக் கொண்டுள்ளார். இதன்படி தனது பதவிக்காலம் ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தொடங்குகிறது என அவர் குறிப்பிட்டுள்ளார். தனது சமூக ஊடகமான ட்ரூத்தில் திருத்தப்பட்ட விக்கிபீடியா பக்கத்தின் படத்தை பதிவேற்றி ட்ரம்ப் இந்த கூற்றை முன்வைத்தார். இந்த திருத்தப்பட்ட அதிகாரப்பூர்வ படத்தில் அவர் அமெரிக்காவின் நாற்பத்தைந்தாவது மற்றும் நாற்பத்தேழாவது ஜனாதிபதியாகவும் வெனிசுவேலாவின் தற்காலிக ஜனாதிபதியாகவும் அசல் விக்கிபீடியா பக்கத்தில் ட்ரம்ப் வெனிசுவேலாவின் தற்காலிக ஜனாதிபதியாக பட்டியலிடப்படவில்லை. மேலும் எந்தவொரு சர்வதேச அமைப்பும் இந்த கூற்றை அங்கீகரிக்கவில்லை. கடந்த மூன்றாம் திகதி வெனிசுவேலாவின் தற்போதைய ஜனாதிபதி நிக்கோலஸ் மடுரோ அமெரிக்காவால் கைதான பின்னர் இந்த பதிவு வந்துள்ளது. மடுரோ மற்றும் அவரது மனைவியோடு கூட்டாட்சி போதைப்பொருள் கடத்தல் குற்றச்சாட்டில் நியூயார்க்கில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். எண்ணெய் வளம் மிக்க நாட்டை குறிவைத்து பல மாதங்களாக அமெரிக்கா விதித்த அழுத்தம், தடைகள் மற்றும் இராணுவ நடவடிக்கைகளுக்கு பின்னர் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. தான் கடத்தப்பட்டதாக மடுரோ தெரிவித்துள்ளார். சீனா, ரஷ்யா, கொலம்பியா மற்றும் ஸ்பெயின் உள்ளிட்ட நாடுகள் அமெரிக்காவின் நடவடிக்கையை சர்வதேச சட்டத்தின் அப்பட்டமான மீறல் என கண்டித்துள்ளன. இதற்கிடையில் அமெரிக்கா வெனிசுலாவின் எண்ணெயை நிர்வகித்து உலக சந்தையில் விற்பனை செய்யும் என்று அவர் தெரிவித்துள்ளார். மடுரோவுக்கு பிறகு வெனிசுலாவின் இரண்டாவது மிக உயர்ந்த அதிகாரியான டெல்சி ரொட்ரிக்ஸ் இடைக்கால ஜனாதிபதியாக பதவியேற்றுள்ளார். ரொட்ரிக்ஸ் அமெரிக்காவின் அதிகார கூற்றுக்களை நிராகரித்து மடுரோவை விடுவிக்க கோரியுள்ளார். எவ்வாறாயினும் ரொட்ரிக்ஸ் அமெரிக்காவிற்கு உதவ முன்வரவில்லை என்றால் அவர் பெரும் விலை கொடுக்க நேரிடும் என ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். மடுரோவுக்கு ஏற்பட்ட விளைவுகளை விட அவருக்கு ஏற்படும் விளைவுகள் இன்னும் கடுமையானதாக இருக்கும் என்றும் ட்ரம்ப் எச்சரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.